நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜெயம் டிவி.
ஏ குருவனே ராமாவல்லை ராமாவல்லை ஒரே குற்றங்குறை வந்திடாமல் வந்தே நமக்கு.
வந்திடமே நமக்கே வந்திடமே
எங்கே தேடுவேனே ராமா உன்னே ராமா உன்னே.
அரை ஏ
ஏ கொஞ்சங்குறை வந்திடாமல் வந்திடாமல் நமக்கு வந்திடாமல்.
வந்திடாமல் நமக்கே
அதே நாட்டிலாயும் நல்ல நாடே, நாவலர்கள் புகழோல் நாடே, கோடை மாலை பொழியோல் நாடே, குளிர்ந்ததென்றால் வீசோல் நாடே, பிஞ்சு பெஞ்சு போகோல் நாடே, திருவாச்சி மலரோல் நாடே, இந்த அயோத்தி மாநகர தீலையே, அயோத்தி மாநகர தீலையே, ஏ ஆண்டு வார தசரதரோ.
ஏ அயோத்தி மாநகரதிலே, ஏ அயோத்தி மாநகரதிலே அங்கே ஆண்டு வாரார் தசரதரோ.
ஆடே ஓ
ஏ ஆ.
அதே நாடாகப்பட்ட அந்த அயோத்தி மாவட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய
சரி
சரி,
அதிரதனுடைய பிள்ளை தசரத சக்கரவர்த்தி சொல்லுகின்றார்.
என்னம்மா சொல்லுகின்றார்?
எம்மாய கோசல சுவாமி, என்னை அழைத்த காரணம் என்ன?
சொல்லுங்கள் நாதா. எதற்காக பகவானே நீ அழைத்தீர்கள்?
ஏ கைகேசி,
ஏ குணமுடைய சுமித்திரையாள்,
ஏப்ப நம்ம மாப்பிள்ள ரொம்ப பாசத்தோட நம்மளை கூப்பிடுதாரே.
நம்ம மூணு பேரெல்லாமா கூப்பிடுதாரு.
சரி
அதாவது நான் குலகுருவாகிய வதிஷ்ட மாமுனி இடத்திலே சென்று, ஐயா குலகுருவே, எனக்கு பிள்ளை இருக்குமா?
சரி, என்ன ஐயா? இல்ல புள்ள இருக்காதா?
ஆ
ரெண்டுல ஒன்ன கேட்டுட்டு வாரேன்,
ரெண்டுல ஒன்ன கேட்கணுமா, ரெண்டுல ரெண்டையும் கேட்கணுமா?
சரி. ரெண்டு ஏ ரெண்டுல ஒன்ன தொட்டாதான் எது தெரியும்.
ரெண்டுல மூணை கேட்கணும். எங்க வீட் ஆ
சரி
ஒன்னா ரெண்டானு.
அப்படியா?
ஆ
எங்க வீட்டுல இப்ப மூணை தொட்டு நிக்கி, எங்க வீட்டு பக்கத்து வீட்டுல ஒன் டூ த்ரீ.
சரி. ஓ மூணா நாலா? ஆ சரி.
ஆமா, அதாவது மூன்று மனைவிமார்கள்லாமா?
என்னம்மா?
சரி,
ஆமா, முப்பெரும்
அதான் சொன்னேன்.
முப்பெரும் தேவியர்கள்.
தேவியர்கள்.
எப்பா தெய்வமே ரெண்டு மூணு கட்டி இருக்கு,
சரி,
ஆ
நான் கட்டுனானுங்கிறான் ஒருத்தன்.
ஆமா,
சரி.
தெய்வங்கள் நம்மளை காக்கிற தெய்வம் அது.
சரி.
ஆ
நம்ம யார காக்கும்? குடும்பத்தையே காப்பாத்த முடியலையே,
ஏ ஒரு வீட்டையே உன்னால காப்பாத்த முடியலையே,
ஒரு மனைவி ஒரு பிள்ளைய காப்பாத்த முடியலையே, நீ அடுத்த குடும்பம் அஞ்சு பேரை நீ எப்படி போய் காப்பாத்துவ?
எப்படிமா ஒரு மனைவி ஒரு பிள்ளைய காப்பாத்த முடியல?
ஓஹோ,
சரி.
சரி,
அதாவது
ஏன்னா புது வீடு, புது காரு, புது மனைவி,
ஆ
ஆமா,
எப்படி இருக்கு?
பொண்ணுக்கு வயசு பதினாறு, அதனால
ஆ
பொண்ணுக்கு வயசு போன வருஷம் தான் பதினாறு,
ஓ இப்ப பதினேழு,
சரி.
இந்த வருஷம் பதினேழு.
அதான் கேட்டேன்.
ஆ
ஆமா, பதினேழு வயசு சாதாரணம் கிடையாது,
அதனால சரி
சரி.
அதான் சந்துரு வயசு.
ஓ சந்திர வயசு.
சந்துரு அதனால நான் குலகுருவாகிய வதிஷ்ட மாமுனி இடத்திலே சென்று,
ஆ, என்னம்மா?
சரி.
சரி.
ஐயா குலகுருவே, எனக்கு பிள்ளை இருக்குமா
என்ன ஐயா? இல்ல
ஆ,
இல்லை இருக்காதா என்பதை கேட்டுவிட்டு வருகிறேன்
புள்ள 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 இருக்காதான்னு கேட்டு வரேன்.
கேட்டுவிட்டு வருகிறேன்.
சரி.
என்ன பிள்ளையா புல்லா?
புல்லு.
பிள்ளை பிள்ளை
ஓ பிள்ளை. ஆ,
என்று தசரத சக்கரவர்த்தியானவர்
ஆமா.
சரி.
அவர் குலகுருவை தேடி அல்லோ வருகிறாரே தசரதரோ.
எல்லோ
ஏ அயோத்தி மாநகரதிலே ஏ மன்னனாரே தசரதரோ. மனைவிமார்களிடத்தில் விடைகள் பெற்ற மன்னன் தசரத சக்கரவர்த்தி குலகுருவாகிய வதிஷ்ட மாமுனிவரை தேடி நாடி வருகிறார்.
சரி. எதற்காகமா தேடி ஓடி நாடி வருகிறார்?
வாருங்கள் குலகுருவாகிய வதிஷ்ட மாமுனிவரே, வாருங்கள் வாருங்கள், வணக்கம் ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா வணக்கம்.
தசரதா, உன் நாடு வாழ்க, உன் மனைவிமார்கள் கோசலை கைகேசி குணமுடைய சுமித்திரையால் வாழ்க.
உன் ராஜ்யம் வாழ்க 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 வாழ்க.
அந்த மன்னன் எப்படி ஆண்டிருந்தால்,
சரி.
சரி.
அந்த மனைவிமார்களை எப்படி வைத்திருந்தால்
ஆ,
ஆமா.
அந்த மன்னன் மீது மக்கள் அவ்வளவு பாசமா இருந்திருப்பாங்க.
அந்த மன்னன் எப்படி தெரியுமா ஆண்டிருக்காரு?
சரி.
ஆ,
எப்படி அம்மா?
ஆறில் ஒரு கடமை வாங்கி அசையாத மணியும் கட்டி வாழ்ந்திருக்காரு.
மனைவிமார்கள் எதனால் அவருக்கு அவ்வளவு மதிப்பு மரியாதை வச்சிருந்தாங்க? குடும்பத்தை நல்லா பாத்துக்கிட்டாரு என் மாப்பிள்ள.
சரி.
சரி.
மூணு மனைவி கட்டினாலும் என் குடும்பத்தை நல்லா பாத்துக்கிட்டாரு.
அவ அவர் குடும்பத்தை மட்டும் நல்லா பார்த்துக்கிட்டாரு,
ஆமா. சரி.
ஆ,
அதனால மதிப்பு மரியாதை இருக்கு.
மரியாதை அது கண்டிப்பா உண்மைதானம்மா.
ஆ, அது உண்மைதான்.
ஆ, நீதான் நீதான் இந்த மனைவியை வச்சுட்டு அடுத்தவனை தேடி போறிய உனக்கு எங்க மரியாதை இருக்கும்?
என்ன
ஏ அது எவ்வளவு காலம்னு அதை விட்டு அடுத்து போக எவ்வளவு காலம் ஆயிர போகுது?
அது? ஆ,
ஆகிட்டு தான் இருக்கு.
சரி.
அதனால
என்ன?
என்னம்மா?
ஐயா குலகுருவாகிய வதிஷ்ட மாமுனி வேறே வாருங்கள், வணக்கம் ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா வணக்கம்.
தசரதா, அவனை ஐம்பத்தாறு தேசத்திற்கும் அதிபதியாகப்பட்ட மன்னா தசரதா,
என்ன? சரி
சரி.
என்னை நீ தேடி வந்த காரணம் என்ன தெரியுமா? சொல்லுங்கள் சொல்லுங்கள் குலகுருவே.
எதற்காகம்மா? சரி.
தசரதா குலகுருவே, உங்கள் ஆக்கினைக்கு கீழ்ப்பணிந்து
என்னய்யா என்னய்யா?
சரி.
கீழ்ப்படிந்து.
சொல்லப்பா தசரதா,
ஆ,
ஆமா.
நான் வருட ஒரு பெண்கொடிமார்கள், வருட ஒரு மந்திரிமார்கள், அறுபதனாயிரம் வருடம் என்னுடைய அரண்மனையில் வைத்திருந்தேன்.
சரி. மந்திரிமார்கள். சரி.
எனக்கு பிள்ளை இல்லைன்னு சொல்லிதான் இத்தனை மனைவியை கட்டினேன்.
ஆமா.
சரி.
பிள்ளை இருந்தா நான் கட்டியிருப்பானா?
அது கேட்ட மாட்டோம்.
என் மனைவி அப்படி தவிர, ராமன் கூட சொன்னார், என் மனைவியை தவிர நான் வேறு ஒரு பெண்ணை பார்க்க மாட்டேன்.
சரி.
சரி.
அதாவது ஆ
ஏமா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
என்னம்மா
இலங்கை வேந்தன் பத்து தலையுடைய ராவணன் சொன்னானா மந்திரி கிட்ட,
என்னம்மா சொன்னா?
எப்படி சொன்னார் சொல்லுங்கள் மகாராஜா.
ஏ மந்திரி யாரு, என்னால சீதை கிட்ட நெருங்க கூட முடியல.
ஏ அவங்க ஒரு நெருப்பாச்சே.
சரி, நெருங்க முடியவில்லைன்னு சொன்னானா.
ஆ,
சரி.
அதற்கு மந்திரி சொன்னாரா, ஏ ராவணா, நீ ராமனை போல வடிவம் கொண்டா நீ சீதை கிட்ட நெருங்கலாம்,
என்னம்மா சொன்னார் ராவணா?
ஆ,
பத்து தலையுடைய ராவணனை வதம் செய்து விட்டேன் என்று சொல்லி நீ சீதையிடம் நெருங்கலாம்னு சொன்னாரா.
ஆ,
சரி.
உடனே இந்த ராவணன் சொன்னானா,
என்னம்மா சொன்னார்?
என்னம்மா சொன்னார்?
ஒரு தலை இருக்க மந்திரி உனக்கே இவ்வளவு அறிவு இருக்கும் போது பத்து தலை கொண்ட அந்த ராவணன் இந்த யோசனை இருக்காதான்னு கேட்டாராம்.
ஆ,
ஆ
எப்போ எப்போதெல்லாம் ராமன் வடி ராமனோட வடிவம் கொண்டு சீதை அருகில் போகிறேனோ
ஆமாய்யா. ஆ
சரி,
அப்போதெல்லாம் மண்டோதரியை தவிர வேற பெண்ணை என்னால் நினைக்க முடியவில்லைன்னு சொன்னானா.
சரி.
அவன் இல்லையா மனுஷன்.
சரி.
ஆ
ராமனே ராமன் தான் மனுஷன்.
ஆமா.
ஆமாய்யா.
என்ன எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க.
ஆ
எப்போதெல்லாம் ராமனை போல் வடிவம் கொள்கிறேனோ
ஆ
சரி.
அப்போதெல்லாம் மண்டோரி மண்டோதரியை தவிர வேறு பெண்ணை என்னால் நினைத்து கூட பார்க்க முடியல.
ஓ, நினைத்து கூட பார்க்க முடியவில்லை.
அப்படித்தான் இருக்கணும். தன் மனைவியை தவிர அடுத்தவர்கள் மீது ஆசை வரக்கூடாது.
கன
சரி
பெண்களுக்கும் ஆண்கள் மீது ஆசை வரக்கூடாது, ஆண்களுக்கும் அடுத்த பெண் மீது ஆசை வரக்கூடாது.
ஆ ஏன்னா கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியல
சரி.
ஆ அப்படின்னு சொல்றார்.
அப்படி என்று சொல்லுதார். ஆ
அதனால எம்மாய பெண்ணே,
என்ன நாதா?
என்னநாதா?
ஐயா குலகுருவாகிய வதிஷ்டமாமுனிவரே, எனக்கு எப்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று தசரத சக்கரவர்த்தி சொல்கிறார்.
சரி. கேட்கும்போது என்ன?
தசரதா, நீ தான தர்மங்களையே செய்து வரக்கூடிய நீ ஒரு கர்மம் ஒன்று செய்ய வேண்டி இருக்கிறதப்பான்னார்.
சரி. எப்படி குலகுருவே கர்மங்கள் செய்வது?
உலகத்துல தர்மம் தானே தலை காக்கும் என்று பெரியோர்கள் சொல்வார்கள்.
ஆமா.
தசரதா, தர்மம் தலை காக்கும் அப்பா.
சரி.
இருந்திட்ட போதிலும் நீ ரொம்ப தான தர்மங்களை செய்து வருகிறாயே.
ஆமா. ஏ, அளவுக்கு மீறிய தான தர்மங்களை செய்துவிட்டு வருகிறாயே.
ஏன்னா தனக்கு போதும் தானம் கொடுக்கணும்.
ஆமா, கண்டிப்பா.
சரி, தனக்கு போவதான் தானமும் தர்மமும்.
ஆ
எட்டு கட்டவன் கர்ண மகாராஜன்.
சரி.
சரி
நீங்க சொல்லுங்க ஐயா. தங்கம், ஏ தங்கம் ஐயா, கோயில் நிர்வாகிகள் உடனடியாக கோவிலுக்கு வருமாறு அண்ணன் மகனான இந்திரஜித்து அமர்கலம் தண்ணியிலே வந்திருக்கார்.
இந்தாங்க மைக்கு.
அதனால சீக்கிரம் வாங்க. அப்போது அதாவது இட்டு கட்டவன் கர்ண மகாராஜன்,
சரி. ஆமா.
சரி.
இடாமல் கட்டவன் துரியோதனன்.
துரியோதனன்.
இட்டு கட்டான் கர்ணன்.
சரி.
ஆ
தன்னுடைய உயிர் பிரியக்கூடிய தருவாயில் இருக்கும்போது கூட தன்னுடைய ரத்தத்தையே தானமாக கொடுத்தவன் கர்ணன்.
ஆமா. சரி.
அதான் அவன் கொடைவள்ளல் கர்ணன் பேர் வந்தது.
ஆமா.
என்ன, அவன் நல்ல காரியத்துக்கு கொடுத்தான்.
சரி.
அதாவது நல்ல காரியத்துக்கு கொடுத்தார்.
ஆ
இடாமல் கட்டவன் துரியோதனன்.
சரி.
துரியோதனன்
யாருக்கும் பிச்சை காசு கொடுக்க மாட்டான்,
ஒரு காப்பி தண்ணி வாங்கி கொடுக்க மாட்டான்.
கொடுக்க மாட்டான்.
சரி.
ஆ
எவ்வளவு வாய்ப்பு வசதி இருந்தாலும் சில ஆட்கள் இன்னைக்கு அப்படிதான் நிறைய இடத்துல இருக்கு.
வீட்டுக்கு போவோம்,
ஆமா,
சரி.
உட்காருங்கன்னு சொல்ல மாட்டான்.
அது யாருன்னு கேட்கணும்.
ஏ
உங்க சின்ன பாட்டி.
சரி.
அப்படி விவரமா சொல்லுங்க.
ஆமா, எங்க சின்ன பாட்டி வீட்டுக்கு போவோம்.
ஆ சரி.
ஏம்மா காப்பி அப்படின்னு எடுப்பாவ.
ஆ
எங்க தாத்தா வேகமா போய் கிச்சன்ல செம்பு எடுக்கையும் இவிய நம்ம வீட்டுல எல்லாம் காப்பி குடிப்பாவலாங்கோ அப்படிம்பாவ.
ஆ சரி.
உடனே இங்க பசியே தீந்துரும், இருக்காது.
ஆ ஏன்னா பசியே இருக்காதுல.
சரி.
அவங்க சொல்லுத வார்த்தை அப்படி.
ஆமா,
வந்தோடனே ஏம்மா உட்காருங்க எங்க வீட்டுல முதல்ல தண்ணியை குடிங்கன்னு கோய் தரணும்.
ஏ, எதுக்கு வந்தியன்னு கேட்பாவம்மா.
ஓ, எதுக்கு?
ஆமா.
நாங்க எதுக்கு வரல, நாங்க ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம் சொல்ல வந்தாங்கணும்.
சரி.
எப்படி சொல்லுங்க என்ன?
ஆ கண்டிப்பா சொல்லிடுவோம்.
ஆ
இடாமல் கட்டவன் துரியோதனன்,
சரி.
துரியோதனன்.
தொட்டு கட்டவன் இந்திரன். எப்படி தொட்டு கட்டான்? அப்படி தொட்டு
எப்படி?
எப்படி அம்மா?
தொட்டான் கெட்டான்.
சரி.
ஆ
மாற்றான் மனைவி கௌதமரிசி மனைவியை தொட்டான், இந்திரன் அன்றையோட கெட்டான்.
சரி. அண்டையோட கேட்டான்.
ஓ, அப்போ இப்படி ஆசைப்படுறவனுக்கு எடுத்துக்காட்டு இந்த இந்திரன் தான்.
சரி.
அடுத்தவன் மனைவி மீது ஆசைப்பட்டு கௌதம ரிஷி மனைவி அகலிகே போய் தொட்டா
இந்திரன் அன்றையோட கெட்டான்.
இந்திர அண்டையோட கேட்டான்.
அப்படி பேர் உள்ளவங்க அப்படி கெட்டவங்க இப்ப முகமே இன்னைக்கு அப்படித்தாம்மா இருக்கு.
சரி.
சரி.
அருள் அடைஞ்சு அருள் இல்லாம பொருள் இல்லாம இருள் அடைஞ்சு போயிருது.
ஆ சரி.
நான் நிறைய இடங்கள்ல பார்த்திருக்கேன்.
ஆ
தொடாமல் கட்டவன் ராவணன்.
சரி.
ஆமாம்மா.
அதாவது
என்ன?
என்ன?
சீதையை தொட்டு இருப்பானா அவன் அப்பதான் எரிஞ்சு போயிருப்பான்.
சரி, ஏன்னா சீதையோ நெருப்பு,
ஆ
இவனோ பஞ்சி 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 நெருப்பையும் பக்கத்துல வைக்க முடியுமா?
ராவணனோ பஞ்சு. முடியாதம்மா, முடியாது.
பத்தி பிடிச்சிரும்.
சரி, இப்போ பத்தி பிடிச்சுதான் போய் நிக்கி.
ஆஹ் எப்படி பிடிக்கும்?
சரி, ஏன்னா பத்தினி பெண்ணு சொன்னா பத்தி பிடிக்கும்.
ஆமா.
கண்டிப்பா ஒரு பெண்ணை அழுதுகிட்டு சாபம் விடுதையும்னு வைக்கிங்க,
ஆ
சரி.
கண்டிப்பா பிடிச்சே தீருமா.
ஆமா.
சரி.
அதாவது நல்ல பெண்ணா இருக்கணும்.
சரி.
ஆ
ஒருவனுக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருவன் என்ற பெண்ணா இருக்கான்னு வைங்க, ஒரு கவலையில அழுது கண்ணீர் விட்டுட்டான்னு வைங்க,
சரி.
ஆமா.
அவ குடும்பமே அழிச்சு போயிரும்.
ஏன்னா அந்த கண்ணீருக்கு பதில் சொல்லியே ஆகணும்.
சொல்லி ஆகணும்.
குடும்பமே அழியாதம்மா,
ஆ
ஆ
ஏழு தலைமு தலைமுறைக்குடைய வம்சமே அழிந்து விடும்.
அதுக்காகத்தான் அடுத்தவன் மனைவி மீது. அதனால
சரி.
என்னய்யா?
அப்பேற்பட்டவன் அல்லவா வந்துருவாங்க.
சரி
அதனால அப்பேற்பட்டவன் ஒருத்திக்கு ஒருவன் என்பது எடுத்துக்காட்டு ராவ ராவணனும் ரா அதாவது ராவணன் தான்.
சரி. சரி.
அதுபோல அப்போ தசரதா, நீ கானவனத்திலே சென்று
என்ன? என்ன ஐயா? சரி.
சரி
என்றைக்கு ஆயிரம் யானைகளை அம்புனால் எய்துவிட்டு வருகின்றாயோ
ஆயிரம் ஆணைகளை அம்புதான் எய்து விட்டு வருகிறாயோ.
அதுக்கப்புறம் தான் உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்பா.
சரி.
சரி.
உலகுருவே, நைட்ல பத்து மணிக்கு போயிட்டு அந்த வீட்டுக்கு போயிட்டு யானை எய்துட்டு வரேன், காலையில அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு வந்துடட்டுமா?
என்ன? சரி. ஏன் அவ்வளவு கஷ்டப்பட வேண்டாம்.
நான்
ஆ
ஒரு ஒரு கச்சேரி வச்சா போதும்,
இருக்கதா ஆ
சரி.
கூட்டம் ஃபுல்லா வந்துடும், ஈஸியா எழுதிடலாம்.
ஆ
நான் இருக்கது அயோத்தியில இருக்கேன்னு பேரு, என் வீட்டுல தான் இருக்கேன்.
சரி.
சரி.
நைட்ல வீடு வீடா போய் யானை எதிரட்டு எதிரட்டுமா?
ஆ
ஆமா, ஏன்னா வீட்டுக்கு வீட்டுக்குள்ளதான் யானை இருக்கு.
பத்து மணி இருக்கு, பத்து மணிக்கு போவேன் அரவம் இல்லாம.
சரி. ஆ
சரி.
அம்மா தாயே பிச்சை போடுன்னு கேட்பேன். அஞ்சு மணிக்கு என் வீட்டை பார்த்து ஓடி வந்துருவேன்.
ஆமா,
சரி.
ஆமா
அஞ்சு மணிக்குள்ள மூணு மணிக்கே வீட்டை பார்த்து வந்துருவேன்.
வந்துருவேன்.
ஏன்னா அது இருட்டா இருக்குமே.
அதனால அப்பதானே யானை தெரியும்.
இருட்டுக்குள்ள போனா தானே ஆள் தெரியாது.
ஏ சடாமோகினி நிக்குமா?
அப்படியா?
ஆ சரி
ஓ ஜெகன் மோகினி. அதனால கானாவனத்திலே சென்று ஆயிரம் யானைகளை அம்புனால் எய்ததுக்கு அப்புறம்தான்
சரி
சரி.
சரி.
உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று குலகுருவாகிய வதிஷ்டர் சொல்லுகிறார்.
ஆமா.
அப்ப தசரதர் சொல்லுகிறார், ஐயா குலகுருவே, நான் ஆயிரம் யானைகளை அம்புனால எய்வது எப்போ?
என்ன ஐயா? ஆமாம்மா.
என்னை பார்த்து ஒரு குழந்தை அப்பா என்று சொல்வது எப்போ
சரி.
என்று தசரத சக்கரவர்த்தி தன்னுடைய அரண்மனைக்கு வருகிறார்.
வரும்போது
மந்திரி சுமந்திரனை அழைத்தார்.
அழைத்து கொண்டு சொல்லுங்கள்
மந்திரி சுமந்திரா,
என்னய்யா?
மகாராஜா,
மகாராஜா, என்னை அழைத்த காரணம் என்ன?
எதற்காக மகாராஜா என்னை அழைத்தீர்கள்?
நான் கானவனத்திலே சென்று
தாராளமாக போயிட்டு வாருங்கள்.
ஆயிரம் யானைகளை அம்புனால் எய்துவிட்டு வருகின்ற வரைக்கும் நாட்டு மக்களுக்கு எந்த விதமான குறையும் இல்லாமல் நான் இருந்த அரசாட்சி செய்தது போல இந்த அயோத்தி மாநகரத்தை ஐம்பத்தாறு தேசத்தையும் நீ இருந்தாழ்வாயாக.
சரி. ஆமா, அதை விட மேலாக ஆண்டு விடுவேன் மகாராஜா.
யாருக்கும் எந்த குறையும் வச்சிடாதப்பா.
தண்ணி கேட்டவனுக்கு சுட சுட வெண்ணி போட்டு கொடுப்பேன்.
ஆ
ஆ
ஆமா, சின்ன வீடு கேட்டவனுக்கு பெரிய வீடு கட்டி கொடுப்பேன்.
பெரிய வீடு கேட்டவனுக்கு ஒரு சின்ன வீடை செட்டப் பண்ணி கொடுத்துருவேன்.
சரி.
ஆமா, வீடு கேட்டவனுக்கு தானே கொடுக்கணும், சும்மா கொடுக்க வேண்டாம்ல.
ஆ சரி. ஆமையா.
இப்ப எங்க வீட்டு பக்கத்து வீட்டுல ஒரு பையன் சொல்லிட்டு போறான்,
அவன் தெக்க போகணும்னா வடக்க போன்னு சொல்லுவேன்.
ஆ
அதாவது நான் பாம்பேக்கு போறேன், போயிட்டு ஆறு மாசம் கழிச்சு தான் வருவேன்.
சரி. ஆமா.
பக்கத்து வீட்டு நாய் மோசமான நாய்,
ஆ
சரி.
நைட்ல பத்து மணிக்கு மேல தெரு தெருவா அலையுது, ஜாக்கிரதையா இருந்துக்கிறட்டு போறான்.
சரி. ஆ ஓ ஜாக்கிரதையா இருக்கணும்.
நான் யாருக்கனே எங்க வீட்டுல பத்து நாய் கிடக்கு, அதனால அப்படி சொல்லிட்டு போறான்.
ஆ சரி.
அதனால விடாது விடாது என்று மனைவிமார்களை அழைத்தார் தசரதர்.
ஏன்னா அந்த கருப்பு விடாதுல. ஆ
அழைத்து கொண்டு
அழைத்து கொண்டு
மனைவிமார்களே, எம்மாய கோசல கைகேசி குணமுடைய சுமித்திரையாய், நான் கான வனத்திலே சென்று ஆயிரம் யானைகளை அம்புனால் எய்து விட்டு வருகிறேன் அம்மா.
என்ன ஐயா சொல்லுங்கள் நாதா. சரி, அப்படியே ஆகட்டும் நாதா.
நல்லா போயிட்டு வாங்க, நாங்க மூணு பேரும் சவிக்கமா இருக்கோம்.
சரி.
ஆயிரம் யானைக்கு பதிலா ரெண்டாயிரம் யானையினாலும் எதிர்ட்டு வாங்க.
எங்க நீங்க எங்க பக்கத்துல இருக்க வேண்டாம், பிள்ளை வரத்தை வாங்கிட்டு வாங்க, எங்க பக்கத்துல ஈ கூட வராது.
எங்களுக்கு புள்ள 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 போதும்.
ஆ
எங்க மூணு பேர் பக்கத்திலே அயோத்தியில ஈ கூட காற்று கூட கேட்டு தான் அரண்மனைக்குள்ள வரணும்.
சரி.
சரி.
அம்மா நீங்க
என்ன?
என்னய்யா
அப்பேற்பட்ட பெண்களுங்கிறது தெரியும், அதனால தான் நான் பிள்ளை வர வாங்க போறேன் என்று தசரத சக்கரவர்த்தி வெள்ளையும் அம்பை கையில எடுத்தார்.
சரி. ஆமா,
எடுத்துக்கொண்டு
எடுத்துக்கொண்டு ஏ
அம்மா கோசல,
என்ன நாதா?
நாதா.
நான் வனத்திற்கு சென்று வருகிறேன் அம்மா.
ஆமாம்மா.
அம்மா வன போய் வாரேன் அம்மா. ஏ கோசல அம்மா, நான் வன போய் வாரேன் அம்மா. ஏ
ஏ வனமோகி வாரேனம்மா. ஏ கைகேசி அம்மா நான் வனமோகி வாரேனம்மா. ஏ
ஏ சுமித்ரா தேவி, அப்ப நான் புறப்பட்டாச்சு, போயிட்டு வரட்டுமா?
என்ன நாதா? சரி.
சாமி போயிட்டு சீக்கிரம் வாங்க,
சரி.
ஓ போயிட்டு பிள்ளையோட வாங்க.
ஆமா,
வரும்போது குழந்தையோட வாங்க,
ஆ
வந்தா பிள்ளையோட வாங்க.
இல்லைன்னா நீங்க அரண்மனைக்கு நாட்டுக்கு வராதாங்க.
சரி.
சரி.
ஏ வேற எங்க நாதா போக வேண்டும்?
நம்ம வீட்டு
ஏ அப்படி அங்கங்க போயிட்டு யானைகளை எரிந்து முடிச்சிட்டு வாங்க ஐயா.
சரி.
நம்ம வீட்டுல
அப்பந்தான் எனக்கு குழந்தை கிடைக்கும்.
ஆமா.
நம்ம வீட்டுல நான் சொல்லிடுவா,
ஆ
சரி.
போயிட்டு வ போயிட்டு பிள்ளையோட வாங்க.
நீ இருந்தாலும் சரி போனாலும் சரின்றுவா.
சரி, அப்புறம் அவ விட்டுட்டு போனவர் நானும் விட்டுட்டு போயிருவேன் எங்க வீட்டு பக்கத்து வீட்டுல
சரி.
சரி.
ஓ அப்படி யார சொல்றாலும்.
சொல்லுதா.
ஏ அப்படி சொன்னாதானமோ ஒரு வாய் கஞ்சி குடிக்க முடியும்.
ஆ
அதனால தான் இப்ப வேற வழி இல்லாம அம்மா தாயேன்னு சொல்ல வேண்டியிருக்கு.
சரி
ஆ
அவன் மனைவி கிட்ட சொல்ற, அவன் மனைவி கிட்ட இருக்க பாசமோ,
ஆ
சரி.
சரி.
அதாவது அந்த மனைவிக்கு கட்டுப்பட மாட்டான்,
ஆ
அடுத்தவங்க சொல்றதை கேட்பான்.
ஏமா அது இப்ப தெரியாது,
ஆமாம்மா.
ஆ
சரி.
இன்னும் இதோடையா போச்சு, இனிமேதானே இருக்கு.
இன்னும்ல இருக்கு. ஆ
இருக்கு.
அப்ப பார்க்கும்போது என்ன பார்க்க ஆள் இல்லையே, என் பெத்த புள்ள பார்க்க மாட்டேங்குது என்னைய,
ஆ எப்படி பாக்கும்,
சரி.
என் கட்டிய மனைவி பார்க்க மாட்டேங்குதம்பா.
எப்படி பாப்பா?
ஏ கேமராக்காரண்ணே இதை
ஆ
ஆ
கரெக்டா போட்டுருங்க.
போடுங்க. அதுக்காகத்தான் சொல்றோம், நல்லவன் கெட்டவங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு
சரி.
ஆ
ஆமா.
நாங்க பாடக்கூடிய ராமாயணம்.
சரி.
சரி.
நம்ம சிவகாமிபுரம் ராஜலட்சுமி என்ற ராகசல்பா வில்லிசை.
சிறப்பு.
அதாவது நல்லது கெட்டதை சொல்லித்தான் வில்லு பாடுவோம்.
ஆமா.
ஆ
ஏதோ வந்தோம் கதையா பாடணும், மக்களுக்கு புரிய வேண்டாமா?
சரி
இன்னென்ன நாட்டுல இப்படியெல்லாம் இருக்கு, நாம இப்படியெல்லாம் இருக்க வேண்டியது இருக்கு
சரி. ஆமா.
ஆ
அப்படிங்கிறத சொல்றதுக்கு தான் வில்லடி,
சரி.
சரி.
இல்லைன்னா அது சொல்லடி.
வில்லடியோ சொல்லடி.
ஆஹ்
ஆ
சரி.
அதனால எம்மா சுமித்ரா தேவி, அப்ப நான் புறப்பட்டாச்சு, போயிட்டு வரட்டுமா?
என்ன என்ன நாதா?
போயிட்டு வாங்க நாதா.
போயிட்டு வாருங்கள் நாதா, போயிட்டு வாருங்கள்.
சீக்கிரம் போயிட்டு பிள்ளை வர வாங்கிட்டு வாங்க, இருந்துக்கிடாதங்க,
ஏ வந்தா பிள்ளையோட வாங்க நாதா.
ஆ
போய் இருந்துக்கிடாதங்க,
சரி.
சரி.
சீக்கிரம் வாங்க, நல்ல மனுஷனை வாங்கன்னா
ஆமா.
ஆ
கெட்டவன் ஏன் இருக்கான் பேரு இருந்தாலும்பா
சரி, எங்க வீட்டு பக்கத்து வீட்டுல எப்போ போவான்னு தான் இருக்கோம் நாங்க.
சரி.
பேருங்க வந்துடாத.
அவன் அவனா போனா மரியாதையா போயிருவான்.
ஆ சரி.
போவாம நெளிஞ்ச புழு மாதிரி நெளிஞ்சான்னு வைங்க, வீட்டு கதவு பின்னாடி ஒண்ணு வாங்கி வச்சிருக்க ஒரு மருந்து
ஆ
ஓஹோ,
வாங்கி மூஞ்சிக்கு நேரம் அடிச்சு விட்டுறணும்.
சரி.
அவ்வளவுதான்.
சரி,
அதனால தசரத சக்கரவர்த்தி மனைவிமார்கள் இடத்தில் விடைகள் பெற்று அவர் எப்படி கானவனத்திலே வருகிறார் பாருங்க.
விடைகள் பெற்று
எப்படி எப்படி அம்மா?
எப்படி எப்படி அம்மா
அவர் வனமான வனம் கடந்தே வையம் பல நாடோ விட்டு
வனமான வனம் கடந்து வைக்கோ பல நாடு விட்டு
சிங்கங்களும் தூங்குவனோ சிறு புள்ளிகள் வாழுவனோ
சிங்கங்களும் தூங்கு வனம் சிறு புலிகள் வாழு வனம்
காண்டாவனை காடு விட்டு வருகிறாரே தசரதரோ.
காண்டாவன காடு விட்டு வருகிறாரே தசரதரோ.
அவர் ஒவ்வொரு வனங்களாக
வனங்களாக
மன்னவன் யானைகளை எய்து வராரே.
ஏ ஒவ்வொரு வனங்களாக
வனங்களாக
யானைகளே எய்து வரா.
மன்னனாகிய தசரத சக்கரவர்த்தி
சரி,
சரி
ஒவ்வொரு வனங்களாக சென்று
ஆமா, ஒவ்வொரு வனங்களாக கடந்து ஆணைகளை எய்து விட்டு வருகிறார்.
யானைகளை எய்து வருகிறார். அவர் பிறந்தது உத்தரப்பிரதேசம் என்ற மாநிலம்.
சரி,
சரி
ஆனா ராமாயணம் நடந்தது நம்ம தென்காசி மாவட்டம்,
ஆமா, சரி, திருநெல்வேலி மாவட்டம்.
நம்ம ஏரியாக்கள்ல தான்.
சரி,
பெரும்பாலும் திருநெல்வேலிக்கு மேற்க, தென்காசிக்கு கிழக்க, நம்ம சுரண்டைக்கு வடக்க தெற்க, நம்ம கடையத்திற்கு வடக்க, இவ்வளவுக்குள்ளதான் ராமகாவியமே நடந்திருக்கு.
சரி. ஆ தெக் சரி தெக்க. ஆ சரி.
ராமன் பாதப்பட்ட புண்ணிய பூமியில தான் இன்னைக்கு நாமெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ஆமாம்மா,
சிறப்பு.
அதனால நமக்கு இன்னைக்கு எந்த தீங்கும் வராது,
வராதம்மா, வராது வராது.
எந்த குறையும் வராது.
வராது. ஆ
அப்போ தசரத சக்கரவர்த்தி அப்படி யானைகளை எய்து வரும்போது மகாராஷ்டிராவுல ஒரு பதினஞ்சு யானை,
வரும்போது சரி,
ஆ
டெல்லியில ஒரு இருபது யானை, குஜராத்ல ஒரு நூத்தி ஒரு யானை.
ஆமா, இருபத்தோரு யானை. ஏ அப்பா, நூத்தி ஒரு யானை.
ஆமா, இப்படி ஒவ்வொரு மாநிலங்களத்திலையும்
அவர் அவ்வளவு தூரம் போனதுக்கு செவந்திபுரத்துல ஒரு பத்து யானை கிடக்கு தங்கம்மன் கோயில் கீழே.
சரி.
ஆமா, போன வாரம் கோயில் கொடைக்கு ஒரு பத்து யானை போயிருக்கு.
ஒரு ரவுண்டு கட்டி காம்பவுண்டுக்குள்ள இருக்கு.
ஆ
ஓஹோ, அவ்வளவு அவ்வளவு மாதிரி உள்ள யானை தான், அதே டிக்கெட்டு தான், அதே அளவு தான்.
சரி. ஆ ஓ, அதே அளவு.
ஆமா, ரெண்டு
அதே.
அது ஒரு மோகினி.
ஆ
ஊர்ல இருந்து அடிச்சு வரட்டு இது ஒரு மோகினி.
சரி.
எல்லாம்
ரெண்டே ஒரு ரெண்டே ஒரு தட்டுல வச்சா சமமா நிக்கும்.
சரி.
ஆ
ஆமா, அப்போ பார்த்தார் தசரதர் ஒவ்வொரு வனங்களாக சென்று யானைகளை எய்து வருகிறார்.
ஆமா, ஆணைகளை எய்து விட்டு வருகிறார்.
எய்து வரும்போது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது யானை எய்தாச்சு தென் நெல்லை மாவட்டத்துக்குள்ள வரும்போது.
ஆமா, சரி.
நெல்லை மாவட்டத்துக்குள்ள வரும்போது
தொள்ளாயிரத்தி
தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது யானைகளை எய்தாச்சு.
இன்னும் ஆயிரம் யானைக்கு பதிலாக ஒரு யானை தான் பாக்கி இருக்கிறது.
ஒரே ஒரு ஆணைதான் பாக்கியாக இருக்கிறது.
ஒரு யானை எய்தாச்சுன்னு வைங்க, நம்ம அயோத்திக்கு போயிடலாம், குழந்தை வரம் வாங்கியாச்சுன்னு அர்த்தம்.
ஆமா.
அந்த ஒரு யானைக்கு பதிலாக அதான் பெரியோர்கள் சொல்வார்கள், விதி வழி மதி செல்லும் மதி வழி தப்பாத விதிப்பயனை தள்ளி வைக்க போகாது.
சரி, என்ன மதிவழி விதி செல்லும். ஆமா,
அன்று எழுத நிலத்த அழிச்சு எழுத எவராலும் முடியாது.
முடியாதம்மா, முடியாது.
பிரம்மன் எழுத நிலத்த பிரிச்சு எழுத எவராலும் முடியாது.
பிரித்தும் எழுத முடியாது, கிழித்தும் எவராலும் எழுத முடியாது.
கொஞ்சம் யோசனை பண்ணி செய்தோம்னா எழுதிடலாம்.
சரி,
மார்க்கண்டேயன மாதிரி நம்மளும் கொஞ்சம் யோசனை பண்ணணும்.
ஆ
அதுக்குதான் நமக்கு கொஞ்சம் அறிவு வேணும்.
அதனால இன்னும் ஒரு யானை இதுல
அறிவுனா குத்தாலத்துக்கு தான் போகணும்.
அறிவு அறிவு இன்னும் ஒரு யானை இதுல நின்னோம்னா எதிர் எதிரலாம் எதிரலாம்.
ஓ அறிவு.
நாம
சரி,
சரி,
கொஞ்சம் அப்படின்னு பொறுமையா நின்னா எதிர்ப்பாரு.
ஏ பொறுமையா இருக்கதானம்மா முடியல.
ஏன்னா பொறுமையை கைப்பிடிக்கணும்.
சரி, பொறுமையெல்லாம் போனா சாலப்புத்தூர்
பொறுமையெல்லாம் போயிட்டா நீங்க
ஏம்மா நாள்
போவையா இல்ல செவந்திபுரம் போவையா?
எல்லாம் மீறி போயிடும்.
ஆமா.
நாளா பொறுமையா இருக்கத்தான் இன்னைக்கு ஐயா முருக பெருமான் இவ்வளவு பேரையும் புகழையும் கொடுத்து
ஆ
சரி,
நம்மளை ஆறு பேரையும் ஒசத்தி வச்சிருக்காரு.
இன்னும் வசதி வைப்பாரு.
இன்னும் வைப்பாரு.
சரி,
ஆமா, முருகர் எப்படிப்பட்ட முருகர்?
அதாவது நம்
எப்படி விட்டாருமா?
சரவணா ஓம் சரவணா சரவணா ஓம் சரவணா சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா.
ஓ சரவணா ஓ சரவணா சரவணா
ஏ மாமலை மீது வாசனே ஓங்கார ரூபனே, மாமலை மீது வாசனே ஓங்கார ரூபனே, சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா.
ஓ சரவணா ஓ சரவணா. அதுபோல முருகப்பெருமான பேர் பெற்ற முருகப்பெருமானாச்சு இல்லையா?
சரி,
சரி.
அதனால தான் அவருக்கு ஒரு வரியை படிச்சு விட்டுருவோம்னு படிச்சாச்சு.
ஆமா,
ஆ
அப்போ ஒரு யானைக்கு பதில
அவருக்கு ஒரு வரி இல்ல, இன்னும் இருக்கு. உடையில உடையில வரும் பாட்டு.
சரி, முருகர் அப்பப்போ வருவாரு.
இந்த மக்கள் எவ்வளவு பேர் கேட்கறதுக்கு இருக்காங்க.
ஆ
சரி,
நாம இதற்கு தெற்கு முகம் நோக்கி செல்ல வேண்டும்
சரி.
இதற்கும் தெற்கே செல்ல வேண்டும்.
என்ற தெற்கே முகம் நோக்கி எல்லாம் வருகிறாரே தசரதரோ.
நோக்கி அல்லோ
ஆ
ஏ தெற்கு முகம் நோக்கி அல்லோ
நோக்கி அல்லோ
வருகிறாரே தசரதரோ.
ஏ கடையத்துக்கும் மேல் பூரமா வருகிறாரே தசரதரோ. வந்தேன் என்று யாதே செய்வார் வாய்த்த மன்னன் தசரதேரோ. மன்னனாகிய தசரத சக்கரவர்த்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது யானை எய்துவிட்டு ஒரு யானைக்கு பதிலாக,
சரி, ஆமா, ஒரே ஒரு யானைக்கு பதிலாக.
அதாவது நம்முடைய தென்காசி மாவட்டத்துல, அதாவது நம்ம கடையத்துக்கும் மேற்கே
சரி, கடையத்துக்கும் மேல்புறமாக.
கல்யாணியம்மன் கோயிலுக்கும் மேல்புறமாக ஆனை பள்ளம் என்ற இடத்திலே வந்த தசரத பூபதி கஞ்சம் பாறையில கல்லாலே பரண் போட்டு கட்டழகன் தசரத மன்னன் ஒரு யானைக்காக ஒளி கட்டி அங்கிருக்கிறார்.
சரி, ஆமா, பரன் போட்டு சரி,
சரி
ஒரு யானைக்காக
ஒரு யானைக்காக ஒளி கட்டி அங்கிருக்கிறார்.
வழிமேல் விழி வைத்து பாணத்தை தொடுத்து காத்து கொண்டிருக்கிறார் தசரதர்.
சரி,
ஒரு யானை எப்ப வரும்னு சொல்லி எதிர்பார்த்திருக்காரு.
ஆமா, வில்லை அம்பை கையில் எடுத்துக்கொண்டு இருக்கிறாரு.
என்ன மாதிரி அவர் எதிர்பார்த்திருக்காரு, எப்போ ஒரு யானை அம்புடும்.
ஏ எப்போ நீ சிக்குவ?
சரி.
ஆமா, அவர் ராமன் கையில அம்பு இருந்தது,
ஆ
சரி,
சரி.
என் கையில கம்பு இருக்கு.
ஆமா,
ஓ, கம்பா கரும்பா?
கம்பு குத்திட்டி வேல் கம்பு இருக்கு.
சரி.
சரி, நாங்க கரும்பு இருக்குன்னு நினைச்சோம்.
அம்புட்டு அவ்வளவுதான். அப்படியா?
ஆ
அம்பு இல்ல.
ஏ எது இருந்தாலும் நாங்க விட போறது இல்லம்மா.
சரி.
ரெண்டுல ஒண்ணு பாத்திரலான்னு முடிவு பண்ணியாச்சு.
ஆ.
யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. நன்றி.